நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இந்திய நாட்டினுடைய வரலாறுல எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே இருந்திருக்காங்க, இருந்தாங்க. அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக ஒரு அரசியல்வாதி என்ன செயல்பாடுகள் செய்வாங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan செயல்பாடுகள் எப்பொழுதுமே தனித்துவமான செயல்பாடுகளாக இருக்கும். அதே மாதிரி அனைத்து தரப்பு மக்களாலும் பேசப்படக்கூடிய ஒரு செயல்பாடுகளாக இருக்கும். அதாவது இன்றைய தினத்திலும் சரி நேற்றைய தினத்திலும் சரி நம்ம மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு விசிட் வந்து வந்திருக்காங்க. வந்து எங்கெங்க என்னென்ன விதமான பாதிப்புகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து இது வந்து ஒரு பேரிடர் அப்படின்ற மாதிரி அறிவிப்பதற்காக, பேரிடரா இல்லாட்டி பேரிடர் இல்லையா அப்படின்ற மாதிரி ஆய்வு பண்ணி அறிவிப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவருடைய செயல்பாடுகள் தான் நம்ம சமூக வலைத்தளங்களையும் சரி செய்தி தொலைக்காட்சிகளும் சரி ஒரு பேசு பொருளாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தினத்தில் அது எல்லாத்தையுமே மறைக்கும் விதமாக, அதாவது நிர்மலா சீதாராமனுடைய செய்திகளை வந்து மறைக்கும் விதமாக viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan செயல்பாடுகள் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஒன்று கிடையாது, இரண்டு கிடையாதுங்க. அதாவது ஒரு கண்டெய்னர் இருக்கு தெரியுமா, கண்டெய்னர், அந்த ஒரு கண்டெய்னர் அளவிற்கான நிவாரணப் பொருட்கள் எல்லாத்தையுமே முனைவர் தொல் Thirumavalavan தற்பொழுது இப்போ நான் பேசி கொண்டிருக்கின்ற இந்த வேலையில் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம திருநெல்வேலியும் சரி தூத்துக்குடியிலும் சரி இருக்கிற சில ஊர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வழங்கிட்டே இருக்காரு.
இங்க நிக்காதீங்க, இங்க நில்ல, அப்படி நில்ல. இங்க வழி விடுங்க, வழி விடுங்க. இங்க வழி விடுப்பா, இங்க ஆள் போறது நிக்கிறாங்கப்பா.
ஸோ அதான் சொன்னேன், இவருடைய செயல்பாடுகள் எப்பொழுதுமே தனித்துவமாக இருக்கும். அதாவது நிர்மலா சீதாராமனுடைய செய்திகள் தான் வந்து தற்பொழுது வைரலாக இருந்திருக்கணும், சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் இவருடைய செயல்பாடுகள் தான் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அனைத்து உளவுத்துறையுமே வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எத்தனை கிலோ அரிசி கொடுக்குறாங்க, எத்தனை மக்கள் திரண்டார்கள், எத்தனை பேர் வாங்கினாங்க, உட்காந்து கணக்கெடுக்கிற வேலை தான் ஓடிக்கிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு காலையில் ஒரு 7 மணிலிருந்து இப்போ நான் பேசுகிற இந்த வேலை வரைக்கும் கடுமையாக நின்று கொடுத்துக்கிருக்காரு. ஒரு தலைவர் சாதாரண சாமானிய மனிதர் மாதிரி களத்தில் இறங்கி ஒரு மக்கள் எல்லாமே புடைசூழ கொடுக்குறாரு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் பல அரசியல் கட்சி தலைவரை பார்த்துருப்பீங்க, அவர் நடந்து வந்தாருன்னா பிளாக் கேட்ஸ் மாதிரி அப்படியே பக்கத்தில் ஒரு 10-15 பேர் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே ஒரு அப்படி இராணுவ வீரர் மாதிரி கூட்டி வருவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இவர்கிட்ட அந்த இதெல்லாம் இருக்காது, எளிமையாக இருக்கும். இப்போ கூட நான் திருச்செந்தூருக்கு போகிற அந்த முருக பக்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவராடு காரில் போயிருந்திருக்காரு, Thirumavalavan பார்த்தோன்னே கோஷம் போட்டிருக்காங்க. கோஷம் போட்டோடனே Thirumavalavan அந்த சாலையிலேயே வண்டி நிப்பாட்டி அந்த முருக பக்தர்கள் எல்லாத்துக்குமே கை கொடுத்து அவங்க வந்து செல்ஃபி எடுத்து அந்த ஃபோட்டோலாம் பயங்கரமாக சமூக வலைத்தளங்கள்லாம் வைரல் ஆகியிருக்கு. இப்போ கூட நான் டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு முனைவர் தொல் Thirumavalavan பக்தியில் சொல்லப்பட்டுள்ள சனாதன சிந்தனைகளுக்கு மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவர் தான், பக்தர்களுக்கு எதிரானவர் கிடையாது. பக்தர்கள் எதிரானவர் கிடையாது. சனாதன சிந்தனைகள் என்னும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவர், பக்தர்களுக்கு எதிரானவர் கிடையாது. பக்தர்களுக்கு எதிரானவராக இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த திரௌபதி கோயிலில் வந்து நம்ம தலித் சமுதாய மக்கள் உள்ள விட மாட்டாங்க இல்லையா, அதற்கு எதிராக குரல் கொடுத்துருக்க மாட்டார் இல்லையா? இன்னும் எத்தனையோ கோயில் நுழைவு போராட்டத்திற்காக வந்து குரல் கொடுத்து இருக்காரு, எத்தனையோ சமத்துவத்திற்காக குரல் கொடுத்து இருக்காரு. வேங்கை கோயிலில் கூட அந்த ஐயனார் கோயிலில் வந்து சமத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்திருந்தாரு. ஸோ அவர் வந்து ஒரு சனாதன சிந்தனைகளுக்கு எதிரானவர், மற்றபடி அவர் வந்து பக்தர்களுக்கு எதிரானவர் கிடையாது. ஸோ இதெல்லாம் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இவருடைய செயல்பாடுகள் எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான செயல்பாடுகளாக இருக்கும். இன்னைக்கு பேசு பொருளாக ஆக வேண்டிய நிர்மலா சீதாராமனுடைய செய்திகள் எல்லாமே பேசு பொருளாக மாறாம முனைவர் தொல் Thirumavalavan என்ன படிக்கிருக்காரு, எத்தனை ஆயிரம் கிலோ அரிசி வந்து வழங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. சரி மக்களே, நான் ஸ்பாட்டில் இருந்தேன். மதுரை மாவட்டத்திலேருந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம நிவாரணம் கொடுப்பதற்காக லாரி லாரியாக ஏற்றி எல்லாமே அனுப்புனாங்க. அந்த வீடியோ இப்போ கூட நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஸோ மதுரையிலேருந்து எத்தனைனா கிட்டத்தட்ட ஒரு 25,000 கிலோ அரிசி, 25,000 கிலோ அரிசி வந்து அந்த வெள்ள நிவாரணத்திற்காக நம்ம மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற மாவட்டங்களும் சரி, தேனி, திண்டுக்கல், இந்த மாதிரி பிற மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, தென் மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தென் மாவட்டங்கள்லேருந்தும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, தங்களுடைய நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வழங்கியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு மக்களுக்கு சேவை என்பது இரண்டு வகையில் பண்ணலாம். ஒரு வகை என்ன அப்படின்னா, களத்தில் அந்த மக்களுக்கு ஆதரவாக போய் நிற்கணும். அந்த மக்களுக்கு எப்போல்லாம் துன்பங்கள் இழைக்கப்படுகின்றதோ, அந்த மக்களுக்கு எப்போல்லாம் துன்பங்கள் இழைக்கப்படுகின்றதோ அப்போல்லாம் போய் களத்தில் அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்கணும். நீ வந்து தீர்வுகள் வாங்கி கொடு, வாங்கி தரல, அதெல்லாம் வந்து இரண்டாம் பட்சம். ஆனால் பாதிக்கப்பட்ட உடனே ஸ்பாட்டில் போய் நிற்கணும். ஸோ இதான் மக்களுக்கான சேவை. ஸோ ஒரு சேவை என்பது மக்களுக்கான சேவையில் ஒரு சேவை என்பது களத்தில் போய் ஸ்பாட்டில் அட்டென்ஷன் ஆகணும் இல்ல. இரண்டாவது சேவை என்பது என்னன்னா, எந்த இடத்துல நம்ம குரல் ரைஸ் பண்ணுறோமோ தீர்வு கிடைக்குமோ, எந்த இடத்துல குரல் ரைஸ் பண்ணி தீர்வு கிடைக்குமோ அந்த இடத்துல குரலை வந்து ரைஸ் பண்ணணும். இப்போ நம்ம மக்களுக்கு தேவையான சட்ட திட்டங்களை இயற்ற வேண்டும் என்றால் நம்ம எங்கே போய் கேட்கணும்? முதல் எடுத்தனே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா வந்து களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணணும், மக்களுக்கு அம்பலப்படுத்தணும். ஸோ அந்த விஷயத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan வந்து முதன்மையான ஆள். நான் என்றுமே களத்தில் முதல்வன் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து களத்துக்கு போயிடுறாரு. இரண்டாவது எங்கே போய் பேசணும்? பார்லிமெண்ட்ல பேசணும், இல்லாட்டி சட்டமன்றங்களில் பேசணும், மக்கள் மன்றத்தில் போய் பேசணும், அதை சட்ட வடிவமாக மாற்றணும். ஸோ அந்த விஷயத்திலையும் சரி முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் எப்பயுமே முதன்மையானவர். அதாவது இன்னைக்கு வந்து பல எம்பிக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எம்பிக்கள் பதவியை வாங்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கே போகிறது கிடையாது. பார்லிமெண்ட்லேயே போகாமல் வீட்டில் உட்காந்துக்கிறது. இப்போட சமீபத்தில் அரசியல் வெங்காயம் என்று சொல்லப்படுகின்ற யூடியூப் சேனல் தண்டபாணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தோழர், அவர் வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். வன்னிய இளைஞனுடைய பார்வையில் Thirumavalavan அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தாரு. அதற்கு பாமகவுடைய ஒரு மாவட்ட செயலர் என்ன பண்றாருன்னா, அந்த தண்டபாணி என்று சொல்லப்படுகின்ற தோழரை வந்து கூப்பிட்டு மிரட்டுறாரு ஃபோனில். நாங்கள் வந்து ஒன்றும் சமோசா தின்னுவதற்கும் டீ குடிப்பதற்கும் நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகலை, அங்கே நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் சமோசா திங்க போகிறோம், டீ குடிக்க போகிறோம், நாங்கள் இங்கே இருந்து மக்களுக்கான சேவைகளை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த இவ்வாறு அந்த பாமகவுடைய மாவட்ட செயலர் வந்து தண்டபாணி தோழர் வந்து மிரட்டுறாரு. ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னா, தண்டபாணி தோழர் வந்து பார்லிமெண்ட்ல வந்து தொடர்ச்சியாக போய் மக்களுக்காக பேசுகின்ற ஒரு நபர் முனைவர் தொல் Thirumavalavan அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டாரு. ஒரு வன்னிய இளைஞன் புகழாரம் சூட்டாரு. அதை பொறுத்துக்கொள்ள முடியாது ஒரு நாள். நாங்கன்னா சமோசா திங்கிறதுக்கு வந்து நாங்கள் போகணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ பார்லிமெண்ட்டுக்கு எதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? மக்களுக்கான தேவைகளை வந்து அங்கே போய் சொல்லணும், மக்களுக்கான தேவைகளை சொல்லணும். சட்ட வடிவமாக மாற்றுவதற்கு என்ன விதமான பேச்சுகள் பேசணுமோ அங்கே போய் சொல்லணும். பாலிசி மேக்கிங்கை பற்றி சொல்லணும். ஸோ இதுக்கு தான் வந்து மக்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, எம்பிகளாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அப்போ முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் களத்திலையும் முதல்வனாக இருக்கிறாரு. அதே வேளையில் அந்த பார்லிமெண்ட்டில் போய் மக்களுக்கு தேவையான பேச்சுகளை பேசுவதிலுமே முதன்மையான ஆளாக இருக்கார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி அரியலூரில் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு. முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் அப்போ இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாரு, இந்த மாதிரி அரியலூர் பகுதியில் வந்து மருத்துவக் கல்லூரி வர வேண்டும், நீங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி பாலிசி மேக்கிங், ரோடு போடுற வேலை, அதாவது அந்த என்னது சாலை சீரமைப்புகள், இதெல்லாம் வந்து ஒரு எம்பியுடைய வேலை கிடையாது. பாலிசி மேக்கிங் தான் அவருடைய மெயினான வேலை. அதற்கான ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து அதை வந்து மருத்துவக் கல்லூரி வந்து கேட்குறாரு. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி மருத்துவக் கல்லூரி அரியலூரில் இருக்குது அப்படின்னா அதற்கு முதன்மையான காரணம் viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ மக்களுக்கான சேவை என்பது இரண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று களத்துக்கு போகணும், இன்னொன்று வந்து நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசணும். பேச வேண்டிய இடத்துல பேசி சட்டமாக இயற்றணும். அதைத்தான் வந்து அம்பேத்கர் அவர்களும் செஞ்சார். பேச வேண்டிய இடத்துல பேசி சட்ட வடிவமாக மாற்றி இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் உட்பட இதர பின்ன பெண்கள் உட்பட, அதே மாதிரி வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த உட்பட, இன்னும் சொல்ல போறாருந்தா பிசி எம்பி சமுதாயத்தை சார்ந்த உட்பட அவங்க எல்லாருமே அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முதன்மையான காரணம் யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பேச வேண்டிய இடத்துல பேசினாரு, வடிவமைக்க வேண்டிய இடத்துல வடிவமைச்சாரு. தனக்கு 1000 முரண்பாடுகள் காங்கிரஸ் கூட இருந்தாலும் சரி, தன் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து திறம்பட செஞ்சாரு. பார்லிமெண்ட்ல போய் சட்ட வடிவம் வந்து எழுதினாரு. அதுலேயுமே கூட வந்து என்னுடைய தலையீடுகள் வந்து பல இடங்களில் முடக்கப்பட்டதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்னன்னா, நமக்கு 1000 முரண்பாடுகள் இருந்தாலுமே பேச வேண்டிய இடத்துல பேசினாதான் அது மக்களுக்கான சேவையாக மாறும். ஸோ அதனால் முனைவர் தொல் Thirumavalavan இரண்டு வகையில் வந்து மக்களுக்கான சேவையை திறம்பட செய்கிறாரு. ஒன்று வந்து களத்தில் போய் ஸ்பாட்டுக்கு அந்த மக்களுடைய துயர் எல்லாமே துடைக்கிறாரு. அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் போய் இந்த மக்களுக்கு தேவையான சட்ட வடிவங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வராரு, பாலிசி மேக்கிங் எல்லாத்தையுமே கொண்டு வராரு. சொன்ன மாதிரி மருத்துவக் கல்லூரி நம்ம சொல்லலாம். டோல்கேட்டில் வந்து இத்தனை டிஸ்டன்ஸ்க்கு ஒரு முறை தான் வந்து இந்த டோல்கேட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சு பல டோல்கேட்டில் வந்து பணம் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தார். பல நிறைய இடங்கள்ல அந்த டோல்கேட் எல்லாமே எடுத்துருக்குறாங்க. மருத்துவ மத்தியத்துக்குள்ள ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு அதை அந்த இதை கொண்டு வந்ததே இவர் தான். இன்றைக்கி வந்து ஆண்ட பரம்பரை பரம்பரை பேசிக்கிட்டு பிசி எம்பிசியில் மக்கள் இருக்கிற ஒரு சில ஜாதி வெறியர்களே முனைவர் தொல் Thirumavalavan விமர்சனம் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து புரியலை, இவர் என்ன விதமான செயல்பாடுகள் செஞ்சிருக்கான்ற விஷயங்கள் புரியலை. ஸோ வந்து பார்லிமெண்ட்டில் போய் பாலிசி மேக்கிங் எல்லாம் பண்ணுறாரு. ஸோ மக்களுக்கான சேவைகள் என்பது இரண்டு வகை. ஒன்று வந்து களம், ரெண்டாவது வந்து பார்லிமெண்ட்டில் நம்ம பேச வேண்டிய பேச்சுக்கள். ஸோ பார்லிமெண்ட்டில் வந்து இன்றைக்கி என்ன நிலமை அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அவரை.
எனக்கு பாதுகாப்பு எங்கடா, உள்ளுக்குள்ள குண்டெல்லாம் அடிக்குதே, எனக்கு பாதுகாப்பு எங்கடா அப்படின்ற மாதிரி கேட்டதற்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 141 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்லிமெண்ட்டுக்கு போகலை, பார்லிமெண்ட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம சும்மா இருந்து என்ன பண்ண போகிறோம், மக்களுக்கு களத்தில் போய் இறங்கி சேவையாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி ஆரம்பிச்சிட்டார். வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குன்ற மாதிரி களத்தில் இறங்கி மக்களுக்கு தேவையான செயல்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட ஒரு கண்டெய்னர்னால் எப்படியும் ஒரு எத்தனை கிலோங்க வரும்?
குறைஞ்சது 1,00,000 கிலோ அரிசி வரும்.
குறைஞ்சபட்சம் ஒரு 1,00,000 கிலோ அரிசி வரும். 1,00,000 கிலோ அரிசி வாக்கில் நம்ம மக்களுக்கு களத்தில் இறங்கி கொடுத்துக்கிருக்காரு. இன்னைக்கு அத்தனை பேருமே ஃபீல்ட் அவுட். அவருடைய செயல்பாடுகளின் மூலமாக அத்தனை பேருமே ஃபீல்ட் அவுட். உளவுத்துறை கணக்கெடுத்தது என்னமோ சரி ஓகே வருவாங்க, நிவாரணப் பொருட்கள் தருவாங்க, ஸ்பாட்டில் முடிஞ்சுன்னு வேலையை ஒட்டி பார்த்து கிளம்பி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை வந்து கருதியது. ஆனால் அது எல்லாத்தையுமே சுக்குநூறாக உடைக்கும் விதமாக கண்டெய்னரில் வந்து லாரியில் வந்து நிவாரணப் பொருட்களை வந்து இறங்கியிருக்கு. அதை தொடர்ச்சியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு இன்றளவும் கூட. ஸோ இப்போ நான் பேசின பேச்சுகள் எல்லாமே அவருடைய கள செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக அந்த செய்தி. சாதாரணமாக வந்து ஒரு அமைச்சர் போய் நிவாரணம் கொடுத்துட்டாரு, இந்த அமைச்சர் போய் நிவாரணம் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் மட்டும் தான் ஊடகங்கள் கவர் பண்ணுவாங்க பெரும்பாலும். ஆனால் இவருடைய செயல்பாடுகளை ஊடகங்கள் கவர் பண்ணுவதற்கே தயங்குவாங்க. அந்த மாதிரி சில சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. நாம் அம்பலப்படுத்துவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி பேர் உரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.